Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to எனக்கு பிடித்த சமையல். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி கார்த்திகை தீபம் வருது இல்லைங்களா? ஸோ நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தாங்க இன்றைக்கி உங்க கூட ஷேர் பண்ண போகிறேன். கார்த்திகை தீபம் அப்படின்னா புதுசாக நம்ம விளக்கு வாங்கின உடனே தண்ணியில் போட்டு எடுத்து நம்ம தீபம் போட்டோம் அப்படின்னா கூட எண்ணெய் வந்து அதிகமாக வேஸ்ட் ஆகலைங்களா? அந்த மாதிரி இல்லாமல் குட்டி குட்டி டிப் நிறைய ஷேர் பண்ணியிருக்கேங்க. ஸோ இந்த வீடியோ நிறைய பேருக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம புதுசாக ஒரு பத்து விளக்கு கடையிலேருந்து வாங்கிட்டு வரோம் அப்படின்னா ஆல்ரெடி இருக்கிற விளக்கு எப்படி க்ளீன் பண்ணலாம் அப்படிங்கிற வீடியோ ஆல்ரெடி நான் ஷேர் பண்ணியிருக்கேங்க. நீங்கள் அது பார்க்கல அப்படின்னு எண்ட் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். இப்போ புது விளக்கு வாங்கின உடனே நம்ம இந்த மாதிரி ஒரு அகலமான பாத்திரத்தில் எந்த அளவுக்கு விளக்கு இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பாத்திரம் எடுத்து தண்ணி சேர்த்துக்கலாங்க. அதில் வந்து ஒரு அஞ்சாறு ஐஸ் க்யூப் உள்ளே சேர்த்துட்டு நம்ம எவ்வளோ விளக்கு இருக்கோ ஃபுல்லாக உள்ளே சேர்த்துட்டு ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் நம்ம அப்படியே விட்டுறலாங்க. ஐஸ் க்யூபுக்கு பதிலாக நீங்கள் ஐஸ் வாட்டர் சேர்க்குற மாதிரி இருந்தாலும் தாராளமாக சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி தீபம் ஏற்றும் போது நல்லா வாசனையாக இருக்கிறதுக்கு ஒரு டிப் ஷேர் பண்ணியிருக்கேங்க. ஸோ வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நான் வந்து புது விளக்கு மட்டும் எடுத்திருக்கேங்க. ஆல்ரெடி உங்கள் வீட்டில் பழைய விளக்கு இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி க்ளீன் பண்ணும்போது அதையும் இன்னொரு அகலமான பாத்திரத்தில் ஐஸ் வாட்டர் சேர்த்து கொஞ்சமாக ஏதாச்சும் லிக்விட் உள்ளே சேர்த்து ஊற வச்சு எடுத்துக்கோங்க. புதுசாக இருக்கிற விளக்குக்கு அந்த மாதிரி எதுவும் லிக்விட் எதுவுமே தேவையில்லைங்க. இந்த மாதிரி ஐஸ் வாட்டரில் மட்டும் ஊற வச்சு எடுத்துக்கலாம். அதே சமயம் பார்த்துட்டிங்க அப்படின்னா ரெண்டு விளக்கும் ஒரே பாத்திரத்தில் போட்டு ஊற வைக்காதீங்க. தனித்தனியாக இந்த மாதிரி ஊற வச்சு எடுத்து மூணு மணி நேரம் நல்லா ஊறினதுக்கப்புறம் வெயில் எதுவும் காய வைக்க தேவையில்லைங்க. சின்னதாக ஒரு டவல் வச்சு இந்த மாதிரி தொடச்சி எடுத்துக்கோங்க. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த மாதிரி வாஷ் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் நீங்கள் வெயிலில் காய வச்சிங்க அப்படின்னா ரொம்ப ஹீட்டான மாதிரி ஆயிருங்க. அது சமயம் எண்ணெயும் பழைய மாதிரியே வேஸ்ட் ஆகும். ஸோ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு டவல் வச்சு தொடச்சி நீங்கள் ஃபேனுக்கு கீழே கூட உள்ளேயே காய வச்சு எடுத்துக்கலாங்க. இல்லை அப்படின்னா இந்த மாதிரி தொடச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஃபுல்லாக வாஷ் பண்ணி தொடச்சி எடுத்ததுக்கப்புறம் நெக்ஸ்ட் ஸ்டெப் என்ன அப்படின்னா இந்த மாதிரி மஞ்சள் குங்குமம் வைப்பேன் இல்லைங்களா? அதிகமான விளக்கு யூஸ் பண்ணுறவங்களுக்கு இது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்க. ஒரு அகலமான தட்டில் கொஞ்சமாக மஞ்சள் குங்குமம் உள்ளே சேர்த்துக்கலாங்க. அதாவது மஞ்சள் மட்டும் உள்ளே சேர்த்து தண்ணியில் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு நான் செஞ்சுட்ருக்கேன் இல்லைங்களா? இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி எடுக்கும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்க. இப்போ மஞ்சள் ஃபுல்லாக இந்த மாதிரி வச்சு எடுத்ததுக்கப்புறம் நெக்ஸ்ட் குங்குமம் மட்டும் இந்த மாதிரி டிப்பில் ட்ரை பண்ணிக்கோங்க. இதுவும் ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. கையில் கொஞ்சம் கூட படாமல் இந்த மாதிரி நம்ம வச்சு எடுத்துக்கலாம். இப்போ மஞ்சள் குங்குமம் எல்லாமே வச்சு எடுத்ததுக்கப்புறம் எண்ணெய் கசிவு அதிகமாக ஏற்படாமல் இருக்கிறதுக்காக இந்த சின்ன டிப் ஷேர் பண்ணியிருக்கேங்க. உங்களுக்கு தெரிஞ்சிருந்தாலும் ஒரு சிலர் தெரியாமல் இருப்பாங்க இல்லைங்களா? அவங்களுக்காக சொல்கிறேன். என்ன அப்படின்னா வீட்டில் பசங்க இந்த பெயிண்டிங் பண்ணுறதுக்காகலாம் வச்சுருப்பாங்க இல்லைங்களா? அது லைட்டாக இந்த மாதிரி அப்ளை பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நெக்ஸ்ட் ஸ்டெப் என்னென்னு பார்த்துடலாங்க. தீபம் போடும்போது நல்லா வாசனையாக இருக்கணும். அதாவது தீபம் போட்டதுக்கப்புறம் வீடே நல்லா வாசனையாக இருக்கிறதுக்காக ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்ன அப்படின்னா ஒரு சின்ன பவுலில் கொஞ்சமாக சந்தன பவுடர் எடுத்துகிட்டு அதில் ரோஸ் வாட்டரோ இல்லை பன்னீரோ எது வேணாலும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதிகமாக அது சேர்க்க தேவையில்லைங்க. இப்போ ரோஸ் வாட்டர் சேர்த்தாலும் கொஞ்சமாக மட்டும் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டு ஃபுல்லாக அந்த தண்ணி இல்லாத மாதிரி பார்த்து திரி எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம தீபம் போடும்போது விளக்குக்கு வந்து ஃபஸ்ட்டு எண்ணெய் சேர்த்ததுக்கப்புறம் தான் நம்ம திரி போடணுங்க. திரி போட்டதுக்கப்புறம் நம்ம எண்ணெய் சேர்க்கவே கூடாது. இது வந்து ஒரு சிலருக்கு தெரியாமல் இருக்கும், அதனால் நான் சொல்கிறேங்க. அதனால் ஃபஸ்ட்டு வந்து எப்பவுமே எண்ணெய் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம திரி போட்டுக்கலாம்.
எண்ணெய் சேர்த்ததுக்கப்புறம் இன்னும் நல்லா வாசனையாக இருக்கிறதுக்காக நம்ம செகண்ட் டிப் என்னென்னு பார்த்துடலாங்க. ஃபர்ஸ்ட் டிப் வந்து அந்த சந்தனத்தில் பன்னீர் கரைச்சி நம்ம ரெடி பண்ணி எடுத்துருக்கு இல்லைங்களா, தெரியல. நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம் அப்படின்னா நல்லா வாசனை இருக்கிற கம்ப்யூட்டர் சாம்பிராணி இருக்குது இல்லைங்களா, அது லைட்டாக பொடி பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், ஒரே ஒரு கம்ப்யூட்டர் சாம்பிராணியில் கொஞ்சமாக யூஸ் பண்ணது போக இன்னும் இவ்வளோ இருக்குங்க. இன்னும் வேணும் அப்படின்னா கூட நம்ம மறுபடியும் எல்லா விளக்குக்குமே சேர்த்துக்கலாம். இப்போ திரி போட்ட உடனே நம்ம வந்து தீபம் ஏற்றுறதுக்கு முன்னாடி அதில் கொஞ்சமாக கற்பூரம் இருக்குது இல்லைங்களா, அதையும் லைட்டாக பொடி பண்ணி அதோட இந்த மாதிரி எண்டில் வச்சு விட்டுட்டீங்க அப்படின்னா டக்குன்னு வந்து தீபம் போடுறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் சந்தனத்தை வந்து பன்னீரில் மிக்ஸ் பண்ணி நம்ம திரியில் நனைச்சி எடுத்துருக்கு இல்லைங்களா, ஸோ இந்த மாதிரி செய்யும்போது ஈஸியாக நம்ம தீபம் போட்டுக்கலாங்க. இப்போ தீபம் ஏற்றுறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த தண்ணியில் நனைச்சி எடுத்தாலும் சரி, இல்லை அப்படின்னா கூட லைட்டாக அந்த எண்ணெயில் வந்து இந்த மாதிரி, அதாவது எண்டில் இந்த மாதிரி வச்சு விட்டுட்டீங்க அப்படின்னா தீபம் போடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. கற்பூரம் இல்லை அப்படின்னா இந்த டிப்பில் கூட நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாம். கற்பூரம் வச்சாலும் இந்த மாதிரி நீங்கள் செய்யும்போது ஈஸியாக நம்ம போட்டுக்கலாங்க. ஸோ இந்த மாதிரி குட்டி குட்டி டிப்பெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாச்சும் டிப் தெரிஞ்சாலும் கமெண்ட்டில் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்த இந்த வீடியோ பார்த்துட்டிங்க அப்படின்னா நிறைய பேருக்கு இந்த டைமில் ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோடு நிறைய ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி பார்த்த இந்த குட்டி குட்டி டிப்பில் எந்த டிப் உங்களுக்கு ரொம்பவுமே பிடிச்சது அப்படின்னு கீழே கமெண்ட்டில் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்து பிடிச்சா நான் மறுபடியும் சொல்கிறேன், லைக் ஷேர் பண்ணுங்கள். Thank you friends, bye.